வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கீரை வடை பார்க்கலாம். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து இந்த வடைக்கு வந்து நான் வாழைப்பூ முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுறேன். இதில் அரைக்கீரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இட்லிக்கு நம்ம அரைப்போம் பார்த்திங்களா, அந்த மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. உளுத்த மாவு அதோட நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூவில் இருக்க காம்பு அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. கடலை பருப்பு ஒரு கால் கப்பு ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறி இருக்கணும். உங்களுக்கு ஆள் எத் நாலு பேர் அஞ்சு பேர் அதுக்கேற்ற மாதிரி கடலை பருப்பு கால் கப்பு அரை கப்பு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் ரெண்டு பேருக்கு செய்கிறதுனால கொஞ்சம் இட்லி மா அரைக்கும் போதே அந்த உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு புடி வாழைப்பூ, ஒரு புடி முருங்கைக்கீரை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் அதோடு அந்த மாவில் சேர்த்துருங்க. முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இலை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அப்படியே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த வடை செஞ்சால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த வடை சூப்பராக இருந்தது. ரொம்ப ஈஸி கூட இந்த வடை. நான் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதில் பச்சை மிளகா, உப்பு, அப்புறம் வந்து சோம்பு அதையும் போட்டு சேர்த்துருங்க. எல்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சி இந்த நம்ம கீரை வாழைப்பூவோட உளுத்த மாவோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதில் நீங்கள் அரைக்கீரை சேர்க்கலாம், சிறுக்கீரை சேர்க்கலாம். கல்யாணத்துங்களெல்லாம் வந்து அரைக்கீரை தான் சேர்த்தாங்களாம். நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது அந்த கேட்ட அந்த சமையல்காரர்கிட்ட அவர் சொன்னார், இதில் என்ன கீரை போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இது அரைக்கீரை போட்டிருக்கேன் அப்படின்னாரு. நான் வந்து முருங்கைக்கீரை சேர்க்குறேன். இதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த வடையை போடணும். ஒரு ரெண்டு வடையை போடுங்க. எண்ணெய் கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப போட்டிங்கன்னா திருப்பி போட கஷ்டமாக இருக்கும். ஒரு வாட்டி எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு அதை நான் மறுபடியும் யூஸ் பண்ணாதனால நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லா மீடியமான தீயில், ரொம்ப ஐலியும் வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாக வைக்கக்கூடாது. நம்ம எப்படி வடைக்கு மசால் வடை உளுத்த வடைலாம் பண்ணுவோம் அதே மாதிரி தான் இந்த வடையை நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா திருப்பி பார்த்துட்டு சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க.